பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராகவும் உங்கள் வழிபாட்டுக்குரியவராகவும் ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்தாலும், இவர் நம்முடைய வாழ்க்கையில் தேவை என்று நீங்கள் உணர்ந்து நம்பினாலும், அவரிடத்தில் நீங்கள் நெருங்க முடியாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தடை செய்வது எது என்பதை நீங்கள் ஆராய்ந்து அறிந்து அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் புரிந்து கொண்டது சரிதான் என்றால், அந்த தடையாக இருப்பது உங்கள் வாழ்க்கையில் இதுவரை எந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுத்திருக்கிறது, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து வாருங்கள். ஆக நீங்கள் எந்த சூழ்நிலையில் கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகி நின்றாலும் ஒன்று மட்டும் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜீவன் எந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிதோ அதை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பு உங்கள் வாழ்க்கைக்கு அவசியம் என்பதை நீங்கள் உணர்ந்து நீதி உண்டாக உங்கள் இருதயத்திலே விசுவாசித்து உங்களுக்கு இரட்சிப்பு உண்டாக உங்கள் வாயினால் அறிக்கை பண்ணுங்கள். நீங்கள் அவரை விசுவாசித்து உங்களை அவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை இரட்சித்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.